தமிழ்வனத்தின் கனிவான இதயங்களுக்கு தமிழ்வனத்தின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட தலைப்பு வியாபாரியின் நேர்மை. ஒரு பழ வியாபாரி கோயில் பக்கத்துல உட்காந்து நிறைய பழங்களை வித்துக்கிட்டு இருக்காரு. இதுதான் அவரோட வழக்கமான பொழப்பா இருக்கு. அவருக்கு ஒரு உதவியாளரையும் கூட வச்சிருக்காரு. உதவியாளர் சொல்றாரு, ஐயா, இந்த பழங்களை தினமும் நம்ம கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். ஏதோ ஒரு கழுதையோ குதிரையோ எதையாவது வாங்கி வச்சு அதுல வச்சு தூக்கிட்டு வந்தோம்னா நாமளும் இன்னும் நிறைய பழங்களை கொண்டு வரலாம், வியாபாரமும் பெருகும் ஐயா, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பழ வியாபாரி, சரி, நீங்க சொன்ன மாதிரி செஞ்சிடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க போய் சந்தையில பார்த்து கழுதை இருந்தாலும் குதிரை இருந்தாலும் காசுக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லி மறுநாள் காலையில வியாபாரியும் சந்தைக்கு போய் பாக்குறாரு. அந்த வாரம் சந்தையில கழுதையோ குதிரையோ எதுவுமே வரல. அதனால ஒருத்தவர் சொல்றாரு, பக்கத்து ஊர்ல கழுதை வியாபாரி ஒருத்தவர் இருக்காரு, அவரை போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கழுதையை கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு உதவியாளர் பக்கத்து ஊருக்கு போறாரு. கழுதை வியாபாரிய பார்த்து கழுதையும் வாங்கிக்கிட்டு பழ வியாபாரியோட வீட்டுக்கு வராரு. பழ வியாபாரிய பார்த்து, ஐயா, கழுதை வந்துருச்சு பாருங்க, இது வரைக்கும் இந்த கழுதைய எந்த வியாபாரத்துக்கும் அனுப்பலையாம், நாம தான் பழகி தரணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பழ வியாபாரி, அதுக்கு என்ன, பழகி கொடுத்துட்டா போச்சு, நாளையிலிருந்து நாம வியாபாரத்துக்கு அழைச்சிக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா பழ வியாபாரி உதவியாளர்கிட்ட, இந்த கழுதையை கொண்டு போய் வீட்டுக்கு பின்னாடி கட்டி போடுங்க, இதுக்கான தீனியும் போடுங்க அப்படின்னு சொல்றாரு. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு உதவியாளர் கழுதையை கொண்டு வந்து வீட்டுக்கு பின்னாடி கட்டி வச்சுட்டு அப்பதான் கழுதை மேல ஒரு சின்ன பை இருக்கிறத பாக்குறாரு. உடனே பழ வியாபாரியை அழைச்சு, ஐயா, நான் வரும்போது கூட இந்த கழுதை மேல இருந்த பைய பாக்கலைங்க, இப்பதான் பார்த்தேன், இங்க வந்து பாருங்க ஐயா அப்படின்னு சொல்றாரு. பழ வியாபாரியும் அதை பார்த்துட்டு, இதுல ஏதோ முக்கியமான பொருள் இருக்கும் உதவியாளரே, நீங்க இதை பார்த்து கொடுத்துட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்றாரு. ஐயா, அது நான் கவனிக்கலைங்க அப்படின்னு உதவியாளர் சொல்றாரு. சரி, நாளை காலையில கொண்டு போய் ரெண்டு பேருமே கொடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி மறுநாள் காலையில உதவியாளரும் பழ வியாபாரியும் கழுத வியாபாரி வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் கழுத வியாபாரிய சந்திச்சு அந்த பைய கொடுக்கறாரு. கழுத வியாபாரியோ ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. நான் இந்த பைய காணோம்னு நேத்து பூராவும் தேடி தேடி தவிச்சு போயிட்டாங்க, எப்படியோ தேடி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டீங்க, எங்க இருந்தது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு உதவியாளர், ஐயா, கழுத மேலதான் இருந்தது, நான் தான் கவனிக்காம ஓட்டிக்கிட்டு போயிட்டேனுங்க அப்படின்னு சொல்றான். நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன். இதுல கொஞ்சம் பணம் இருக்கு, இதுல உங்களுக்கு எந்த அளவுக்கு பணம் வேணுமோ அதை எடுத்துக்கிட்டு மீதியை கொடுங்க அப்படின்னு சொல்றாரு கழுதை வியாபாரி. அதுக்கு பழ வியாபாரி, இல்லைங்க, எங்களுக்கு நிறைய பணம் இருக்கு, பணம் இருக்கிறதுனால தானே கழுதை வாங்க வந்தோம் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, நீங்க என்னோட பைய திருப்பி கொடுத்ததுக்காக ஏதாவது வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி கழுதை வியாபாரி சொல்றாரு. கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்த உதவியாளர், ஐயா, நாம ரெண்டு கழுதை வாங்கிக்கிட்டோம்னா நமக்கு இன்னும் உதவியா இருக்கும்ல, உங்க நேர்மைக்கு கிடைக்கிற பரிசு தானங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பழ வியாபாரி, என்னோட நேர்மைக்கு கிடைக்கிற பரிசு தான், ஆனா எனக்கு அது இப்ப தேவையில்லை, தேவைப்படும் போது நானே வந்து கேட்டு வாங்கிக்கிறேன் உதவியாளரே, அதை நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க, நமக்கு இருக்கிறது போதும் அப்படின்னு சொல்லி கழுதை வியாபாரி கிட்ட, ஐயா, எங்களுக்கு இருக்கிற பணம் போதும், நேத்து தான் கழுதையும் வாங்கணும், எங்களுக்கு தேவைப்படும் போது கழுதையே வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நேர்மைய மறுபடியும் நிரூபிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நேர்மை மட்டும் நம்ம கிட்ட இருந்ததுன்னா வேற எதுவுமே நமக்கு தேவையில்லைங்க. வாழ்க்கையில நேர்மை இருந்தாலே எல்லாமே நம்மளை தேடி வரும், எதையுமே நாம தேடி போக தேவையில்லை. இந்த வீடியோல சொல்லப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன்ல ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும்.